வணக்கம் செல்வ பிரீதா.
வணக்கம் சார்.
என்ன நீங்கள் வீட்டுக்காவலில் வைக்கிற அளவுக்கு என்ன அவ்வளோ பெரிய ஒரு தேச துரோகம் பண்ணிட்டீங்களா? ஒன்றும் தெரியலையே. ஏன்னா இது மக்களுக்கு சொல்ல வேண்டியது உங்கள் கடமை. அதை எதுக்காக உங்களை இப்படி அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க?
அதாவது அரசு வந்து சரியில்லைன்னா சாமானிய மக்கள் எல்லாம் துரோகிகளா காட்டப்படுவாங்க.
ம் ம்
இது வரலாற்று நெடுகிலும் உலகமெங்கும் உள்ள வரலாறு.
ம்
நான் ஒரு சாமானிய மக்கள், பிரமலைக்கள்ள சமூகத்தை சேர்ந்தவங்க. இன்னைக்கு வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, அதாவது கல்வித்துறை அமைச்சர் வந்து ஒரு ஏதோ சாரணி இயக்கத்தை சம்மந்தமாக உசிலம்பட்டி வராரு.
ம்
அவருக்கு எதிராக நாங்கள் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி வீட்டுக்காவல் வச்சுருக்காங்க.
ம்
இதவே நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
ம்.
ஒரு கல்வித்துறை அமைச்சர்கிட்ட நாங்கள் கல்விக்காக போராடிட்டு இருக்கோம். டிஎன்டி சாதி சான்றிதழ் எங்கள் கல்வி வேலைவாய்ப்புக்காக போராடுறோம். அதையும் திமுக அரசு கொடுக்கல. தொடர்ச்சியாக கள்ளர் பள்ளிகள், எங்கள் வரலாறு கலைஞருக்கு புது வரலாறு எழுதிட்டு இருக்கும்போது எங்கள் முன்னோர்கள் எழுதின வரலாறை ஒரு தியாகத்தை நினைவு கூர்ற விதமாக இருக்கக்கூடிய கள்ளர் பள்ளிகள், கள்ளர் விடுதிகள், அதுக்கு சொந்தமான இடங்களெல்லாம் தொடர்ச்சியாக திமுக அரசு பெயர் மாற்றம், ஆக்கிரமிப்பு இந்த மாதிரி நிறைய விஷயம் செஞ்சாங்க. அதுக்கு எதிராகவும் நாங்கள் குரல் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது கல்வித்துறை அமைச்சர்கிட்ட நம்ம கல்வி சம்மந்தமாக நம்ம பெயரை மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்ணலாம்னு நினச்சோம். அதுக்கு முன்கூட்டியே அரெஸ்ட் பண்ணுறாங்க.
ஓகே, இதுக்கு ஏதாவது மனு ஏதாவது கொடுத்துருக்கீங்களா இது சம்மந்தமாக?
ஏற்கனவே நிறைய மனு கொடுத்துருக்கோம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட கொடுத்துருக்கோம், முதல்வர் தனிப்பிரிவு கொடுத்துருக்கோம், ஒரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு எல்லாத்துக்குமே பதிவு தபாலில் அனுப்பியிருக்கோம். நேரடியாக மதுரை மாவட்ட ஆட்சியர்கிட்டையும் கொடுத்துருக்கோம். ஆனால் அதுக்கான எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு சமூகத்தோட வரலாற்றை அழிக்கணும். இவங்க திராவிட மாடல்னு சொல்கிறாங்க. இது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் தமிழ் பேசக்கூடிய ஒரு பழங்குடி சமூகத்தோட போர்க்குணம் கொண்ட ஒரு பூர்வக்குடி மக்களோட வரலாற்றை அழிக்கிறதுக்கு மும்முரமாக இருக்காங்க. அதை நாங்கள் ஒரு நாளும் அனுமதிக்க மாட்டோம்.
இல்லை, அதனால அவங்களுக்கு அரசுக்கு என்ன லாபம் அப்படி உங்கள் வரலாறு அழிக்கிறதுனால?
அரசுக்கு என்ன லாபம்னா, எந்த ஒரு இனக்குழுவுமே மிக வலிமையாக இருக்கிறது எந்த அரசுக்குமே ஆபத்து அப்படின்னு உலக வரலாற்று அரசியல் நிபுணத்துவங்கள் சொல்கிறாங்க. ஏன்னா மக்கள் வந்து சிதறி கிடக்கணும், வலிமையற்றவர்களாக இருக்கணும், அறிவற்றவர்களாக இருக்கணும், அரசியல் படுத்தப்படாத மக்களாக இருந்தால் மட்டும்தான் அவங்கள வெற்றி பெற்று அடிமையாகவே வச்சிருக்க முடியும். அந்த விதத்தில் தான் இந்த மக்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கட்டமைப்பு, ஒரு கலாச்சாரம். உலகத்தில் இருக்க மானுடவியல் ஆய்வாளர்கள் மட்டும் இல்லாமல் இந்தியா, தமிழ்நாடு பல்வேறு சாதி மதத்தை தாண்டி மானுடவியல் ஆய்வாளர்கள் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு சமூகமாக பிரமலைக்கள்ளர் சமூகம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தோட வலிமையை, கட்டமைப்பை, வரலாற்று அடையாளங்களை அழிக்கிறது ஒரு அரசுக்கு நிச்சயமாக லாபமாக தரும். ஒரு மக்களை பிரிச்சாந்துட்டா அவங்க ஈஸியாக அடிமைப்படுத்தலாம். இந்த சமூகம் பல்வேறு இந்திய ஒன்றியம் வந்து பல ஆட்சியாளர்களை சந்திச்சிருக்கு. யாருக்குமே கட்டுப்படாத ஒரு சமூகம், அடிமைப்படுத்த முடியாத ஒரு சமூகம். அதை திராவிட தீய சக்தி திமுக முயற்சி பண்ணுது. நிச்சயமாக அவங்க தோல்வியை தான் சந்திப்பாங்க.
அப்படி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு எதிர்ப்பு காமிக்கிறதுக்காக ஏதாவது கருப்பு கொடியோ அல்லது உங்கள் எதிர்ப்பை பதிவு பண்ணுறதுக்கு ஏதாவது தயாராக இருந்தீங்களா?
இல்லை, நிச்சயமா இல்லை.
ஏன்?
ஆட்சியே முடிய போகுது.
ம்.
செத்த பாம்பு போய் யாராவது அடிப்பாங்களா? ஒரு அதிகாரத்தில் இருக்கவங்ககிட்ட இது கொடுக்கலாம். இனி முழுக்க முழுக்க தேர்தல் ஆணையமே பாதி பல்ல பிடுங்கிருச்சு. ஒரு நாக பாம்போட பல்ல பிடுங்கிட்டாங்க. இனி இவங்ககிட்ட மனு கொடுக்கறது பிரயோஜனம் இல்லை. நாங்கள் எங்கள் மக்கள்கிட்ட விழிப்புணர்வையும் பிரச்சாரத்தையும் ஏற்படுத்துவோம். அவங்கள தேர்தல் களத்தில் சந்திப்போம், தோற்கடிப்போம்.
இல்லை, அப்படி பார்த்தீங்கன்னா அரை மணி நேரம் ஆட்சி முடியுதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஒரு மிகப்பெரிய ஒரு சட்டத்தை போட்டு போனார். அந்த மாதிரி இவங்களும் உங்களுக்கான இந்த அவங்க போட்ட சட்டத்தை மாத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் இல்லையா?
நிச்சயமா இருக்கு.
ம்.
அதிகார வர்க்கத்துல இருக்க அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றதுக்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனையுமே எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தெரியும்.
ம்.
வன்னியர்களுக்கான 10 புள்ளி இடஒதுக்கீடு ஒரு தனி சாதி கொடுக்கறதுல அரசியலமைப்பு சட்டத்துல கிடையாது, சட்டப்படி கிடையாது. வகுப்பு வாரி இடஒதுக்கீடு தான் கொடுக்க முடியும். அப்படி இருக்கும்போது தனி சாதிக்கு கொடுத்தாங்க, அது தப்பு. அதற்கான பலனை பாமகவும் அனுபவிக்குது, அதிமுகவும் அனுபவிக்குது.
ம்.
ஏன்னா ஒரு சமூகத்தோட ஒரு மனிதனோட மன இன்னும் நம்ம மனித இனம்தான், எல்லா இனத்தோட உணர்வுகளுக்கும் ஒரு மதிப்பு இருக்கு. அது வந்து நிச்சயமா அவங்கள பாதிக்கும். இன்னைக்கு அதிமுக மூன்றாக பிளவுபட்டு கிடக்கு. வரலாற்று தோல்வி, அதாவது வரலாற்றுல இல்லாத அளவு தோல்வியை சந்திச்சிருக்கு.
ம்.
அதே தோல்வியை திமுக சந்திக்கும். இதுக்கு தொடர்ச்சியா சாதிய பலமா பயன்படுத்தி ராமதாஸ் பாமக பயன்படுத்தினாங்க.
இல்லை.
இன்னைக்கு அந்த கட்சி ரெண்டா பிளவுபட்டு இருக்கு.
ம்.
ஸோ இந்த போர்க்குடி மக்கள், உடனடியாக அரசியல் படுத்தப்படாத மக்கள் பெரும்பான்மையாக இருக்கும். அதனால அவங்க ஈஸியாக சில அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகிறாங்க. அதை நாங்கள் சட்டப்படியும் தேர்தலையும் அவங்கள தோற்கடிச்சோம், சட்டப்படியாகவும் தோற்கடிச்சோம்.
நீங்கள் சொல்கிறத பார்த்தா ஏதோ பெரிய அளவில் ஒரு சாபம் கொடுக்குற மாதிரி இருக்கு உங்களுடைய வார்த்தைகள்லாம் பார்த்தா.
இல்லை, இதானே உண்மை.
ஆ.
யாசர் அலாபாக் எப்படி சொன்னார்? எங்களோட சமாதானம் போனால் ஆளி வேலையை கொடுக்கணும், இல்லைன்னா துப்பாக்கி தான். எங்களோட முன்னோர்களும் அப்படிதான் பேசியிருக்காங்க. விட்டு பெருமாள் தேவர்னு ஒரு குஸ்தி வாத்தியார் பெருங்கானூர்ல பிரிட்டிஷ் சமாதானமாக போனால் களி தின்னுட்டு போடா, இல்லைன்னா காத்தாண்டம்மனுக்கு வெட்டி பழி போட்டு வேண்டான்னு சொன்னார்.
ம்.
அதே தான் இந்த மக்களுக்கு நீ புதுசாக எதுவும் தர வேணாம், என் உரிமையில நீ தலையிடாமல் இருந்தால் யாரா வேணாலும் நீ ஆட்சிக்கு வரலாம்.
ம்.
ஆனால் எங்கள் உரிமைகளை பறிச்சா நிச்சயம் நாங்கள் தோற்கடிப்போம். அது சாபமாக எடுத்துக்கிட்டாலும் சரி, சவாலாக எடுத்துக்கிட்டாலும் சரி, அது அவங்கவுங்க விருப்பம்.
சரி, நீங்கள் அமைச்சரை சந்திக்கிறதுக்கோ ஏதாவது முயற்சி பண்ணியிருக்கீங்களா? யார்கிட்ட கேட்டிருக்கீங்களா?
டிஎம்கே ஆட்சிக்கு வந்த உடனேயே நாங்கள் அதுக்கான முயற்சிகளை பண்ணோம்.
ம்.
மாயக்கா சங்கம், சீர்ம சங்கம்னு பல்வேறு அமைப்புகள் வந்து இதுக்காக முயற்சி பண்ணோம். எதுக்குமே அனுமதிக்கலை. ஏன்னா ஒரு கோழையான ஒரு அரசியல்வாதி, ஸ்டாலினோட ஆட்சி காலம் வந்து தமிழ்நாட்டோட இருண்ட காலம் தான் நான் சொல்வேன். மக்களை இந்த அளவுக்கு சந்திக்க தயங்குற, பயப்படுற ஒரு பயந்தாங்குழிய நம்ம முதலமைச்சர் வச்சுக்கிறது இந்த தமிழ்நாட்டோட சாபக்கேடு. அதனால நாங்கள் முயற்சி பண்ணோம், அவங்க அனுமதிக்கலை. அமைச்சர் மூர்த்தி நேரில் சந்திச்சு அனுமதி கேட்க சொன்னேன், அதுவும் முடியலை. அந்த நேரத்தில் தான் முதல் கிராம சபை கூட்டம் பாப்பாவட்டியில் நடந்துச்சு. அங்கே வந்து அது தவறாக சித்தரிக்கிறதுக்காக தான் வந்தாங்க. அன்னைக்கு அதை பாப்பாவட்டி மக்கள் கூட எதிர்க்கலை. ஆனால் நான் வந்து கண்டன போஸ்ட் அடித்து ரெடி பண்ணோம். கிட்டத்தட்ட 7 மாவட்டத்தில் முயற்சி பண்ணி அது தடுக்கப்பட்டுச்சு. அப்புறமா சமூக வலைதளத்தில் பரப்பி அன்னைக்குமே இதே போல் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டேன். இதுக்கான பலனை நிச்சயமாக ஒச்சாண்டம்மனும் கொடுக்கும், எங்கள் கல்வி தந்தை மூக்கையா தேவரும் கொடுப்பாரு. இந்த சமூகம் இளைஞர்கள் கொஞ்சம் தாமதமாக புரிஞ்சுக்கிடுவாங்க.
இல்லை, இப்போ உங்களுடைய இனத்தை சார்ந்தவங்க தான் இப்போ அன்பில் பொய்யாமொழியாக இருக்கட்டும் அல்லது அமைச்சர் மூர்த்தியாக இருக்கட்டும், அவங்க எப்படி உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
அரசியல்வாதிகள்ன்றது வேற, தொழிலதிபர்கள்னு ஒரு சமூக கட்டமைப்புல பல்வேறு பிரிவுகள் இருக்கு. சில பேருக்கு பதவி வெறி, சில பேருக்கு பண வெறி. இன்னைக்கு கல்வி தந்தை மூக்கையா தேவருக்கு உசிலம்பட்டி தேவர்களும் மணிமண்டபம் இருக்கு. நாங்கள் பல ஆண்டுகளாக ஐயா பேர்ல ஒரு சட்டக்கல்லூரி கட்டி கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்கோம். எங்களுக்கு கல்வி கொடுக்காம இன்னும் ஒரு மணிமண்டபம் தான் கொடுக்குறாங்க. மாலை போடுறதுக்கு எங்களுக்கு திருவுருவ சிலையும் இருக்கு, மணிமண்டபம் இருக்கு. இனி அவர் வந்து கல்வி தந்தை மூக்கையா தேவரோட ஆசை என் சமூக மக்கள் கல்வியில உயரணும். அப்ப அந்த கல்விக்கு உயர்றதுக்கு இவங்க என்ன செஞ்சிருக்காங்க? மூக்கையா தேவர் இருக்கும்போது எத்தனை கோர்ஸ் இருந்துச்சு, இன்னைக்கு எத்தனை கோர்ஸ், எத்தனை சதவீதம் முன்னேறி இருக்கு? 1967 கட்டப்பட்ட தேவர் கல்லூரி பின்னாடி வந்த கருமாத்தூர் அருளானந்தர் கல்லூரி, இங்க நாடார் கல்லூரி இங்க இருக்கு,
எஸ்விஎன்.
எஸ்வி இது. இந்த கல்லூரியோட வளர்ச்சியில கால் பங்கு கூட உசிலம்பட்டி தேவர் கல்லூரி இல்லை. அப்போ வர்ற அரசியல்வாதிகள் எல்லாமே இந்த மக்களுக்கு சிலை வச்சு கொடுக்குறேன், மணிமண்டபம் கொடுக்குறேன் முட்டாளாக்கி இந்த மக்களை இன்னமும் கூலி தொழிலாளிகளாவே உருவாக்க பார்க்குறாங்க, எங்க சந்ததிகளவே. அதை வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். அதுக்கு துணை போடுறாங்க. தங்க தமிழ்ச்செல்வனா இருக்கட்டும், இப்போ மூர்த்தி அம்பலக்கல்ல, அவர் அன்பில் மகேஷ் இன்னொரு விதமாக பிரிவு கள்ளர்கள் நிறையா பிரிவு இருக்காங்க. உசிலம்பட்டியில் கூட எஸ் ஓ தங்கப்பாண்டி டிஎம்கேல முக்கியமான ஒரு ஆளுமை, அவர் பிரமலைக்கல்ல, தங்க தமிழ்ச்செல்வன் பிரமலைக்கல்ல. இவங்கெல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க இந்த சாதியில பிறந்தனால தான் ஒவ்வொரு கட்சியும் சீட்டு கொடுக்குது. எங்களுக்காக இவங்க பேசணும்னு தான் மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஆனா இவங்க அங்க போய் கை கட்டி எங்க கிட்ட தாட்டியம், நான் பெரிய வேண்டாம், நான் பெரிய சொத்துக்காரன், நான் பெரிய பவர்ல இருக்கேன்னு தாட்டியம் காட்டுறவங்க.
உங்க தலைவர்கிட்ட என் மக்கள் என்னை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிருக்காங்க, எங்க மக்களோட தேவை இதுதான், அவங்க இதுதான் கேட்குறாங்கன்னு சொல்ல துணிவற்றவர்களா இருக்காங்க. அதனால இதுல சாதியை பார்க்கறதெல்லாம் வீண். யாரா இருந்தாலும் தோற்கடிக்கப்பட வேண்டும். எனக்கு எங்க மக்களுக்கு என் சமூகத்துக்காக நாங்க தேர்ந்தெடுத்து அனுப்புன சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எங்களுக்காக பேசாட்டி அவங்க எந்த கட்சியில இருந்தாலும் எங்க சாதியா இருந்தாலும் சொந்தமா நிச்சயமா நாங்க தோற்கடிப்போம். அவங்க துரோகிகள் தான்.
ஓ, உங்களுடைய உணர்வுகளை வர தேர்தலில் காட்டுவேன்னு சொல்றீங்க.
நிச்சயமா.
ஓகே, நன்றி. நிறைய உங்ககிட்ட பேச வேண்டியது இருக்கு. சீக்கிரத்தில் ஒரு விவாத நிகழ்ச்சியில் நம்ம சந்திப்போம். நன்றி.
சந்திப்போம். நன்றி.
நன்றி செல்வி, நன்றி.
நன்றி.